இந்த நவீன உலகத்திலே எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது எங்கெல்லாம் திரு இருதய ஆண்டவரின் திருவுருவம் அல்லது புகைப்படங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அது இடைக்காட்டூராக இருக்கட்டும், ஏதோ ஒரு சிறிய ஊரில் உள்ள ஒரு குருசடியாக இருக்கட்டும், சிற்றாலயங்களாக இருக்கட்டும், எங்கெல்லாம் திரு இருதய ஆண்டவரின் உருவமானது இருக்கின்றதோ அங்கெல்லாம் மக்கள் செல்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் அன்பை புரிந்து கொள்கின்றார்கள், அரவணைப்பை பெற்றுக்கொள்கின்றார்கள், மன்னிப்பை ஏற்றுக்கொள்கின்றார்கள், இரக்கத்தை அனுபவிக்கின்றார்கள். எனவே எங்கெல்லாம் அவரது உருவம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அவர்கள் சாரி சாரியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்றார், நம் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் காட்டுகின்றார், நம் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். அப்படிப்பட்ட இறைவனை அன்பு செய்வதற்காகத்தான் நாம் அழைக்கப்படுகின்றோம். அவரது அன்பு பிள்ளைகளாக, அவரது அன்பு சீடர்களாக, சீடத்திகளாக வாழ நம்மை அழைக்கின்றார். ஆண்டவரின் சீடராக வாழ்வதற்கு நமக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. பணம், பதவி, படிப்பு, அந்தஸ்து என்று எந்த ஒரு தகுதியும் தேவையில்லை. தேவையான ஒன்றே ஒன்று, அன்பான இதயம் மட்டும்தான். புனித அன்னை தெரசால் அருமையாக கூறுவார், கடவுள் தன் பணிக்காக தகுதியானவர்களை அழைப்பதில்லை, மாறாக அழைத்தவர்களை தகுதிப்படுத்துகிறார் என்று. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது நம் ஒவ்வொருவரும் தகுதியற்றவர்கள். எப்பொழுது நம் அன்பான இதயத்தோடு இறைவிடம் செல்கின்றோமோ அப்பொழுது நம்மையும் அவர் தகுதியுள்ளவராக்குவார். இயேசு கிறிஸ்து தம் சீடராகிய சீமோனிடம் என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்கவில்லை, என்ன பட்டம் வைத்திருக்கிறாய் என்று கேட்கவில்லை, உன்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று கேட்கவில்லை. மாறாக நீ என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா என்று கேட்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீமோனிடம் கேட்டது, யோவானின் மகனாகிய சீமோனே, என்னை நீ அன்பு செய்கின்றாயா? யோவானின் மகனாகிய சீமோனே, என்னை நீ அதிகமாக, எல்லாரை விட அதிகமாக அன்பு செய்கின்றாயா? உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னை அன்பு செய்கின்றாயா என்று கேட்கின்றார். இயேசு கிறிஸ்து தான் அன்பு செய்த மக்களுக்காக தன் உயிரையே கொடுக்கும் அளவுக்கு மக்களை அன்பு செய்கின்றார். அதே அன்பை நம்மிடமும் எதிர்பார்க்கின்றார். எனவே அன்பானவர்களே, நாம் அன்பு செய்வதற்கு தடையாக இருக்கின்ற நம்முடைய கரைபடிந்த கல்லான இதயத்தை கடவுளிடம் கொடுப்போம். துருப்பிடித்த இரும்பு இதயத்தை நாம் இறைவனிடமும் கொடுப்போம். அதற்கு மாறாக நாம் இறைவனிடமிருந்து அன்பான, இரக்கமான, மன்னிக்கும் குணம் படைத்த அந்த அழகிய இதயத்தை பெற்றுக்கொண்டு கடவுளின் அன்பு பிள்ளைகளாக இரக்கம் காட்டுகின்ற, அன்பு செய்கின்ற மக்களாக வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் 10 மணி. பிற மதத்தினர், பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் 10 மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் 10 மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
நான்காம் 10 மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் 10 மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.